அம்பாறை மாவட்டம் மாவடிப்பள்ளி சின்னப்பாலம் அருகே உழவு இயந்திரத்தின் பெட்டியில் பயணித்த போது விபத்துக்குள்ளாகி வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டவர்களில் இரண்டு மதரசா மாணவர்களின் ஜனாசாக்கள் மீட்கப்பட்டுள்ளன. அம்பாறை மாவட்டம் காரைதீவு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாவடிப்பள்ளி சின்னப்பாலம் அருகே பதினொரு பேர் பயணம் செய்த உழவு இயந்திரம் வெள்ள நீரில் அகப்பட்டு தடம் புரண்ட நிலையில் நேற்று அதில் பயணம் செய்தவர்கள் காணாமல் போயிருந்தனர். நிந்தவூரிலிருந்து நேற்று இருபத்தி ஆறாம் தேதி சம்மாந்துறை நோக்கிச் சென்ற உழவு இயந்திரமே விபத்துக்குள்ளானது. இதன்போது அந்த உழவு இயந்திரத்தின் பெட்டியில் பதினொரு பேர் பயணம் செய்தனர்.
ஆனா இது இருக்குதா, வாய்க்கால் இருக்குதா, வாய்க்கால் இருக்குதா. ஆனா இதுக்குள்ள வந்துடப்படா, இது எவ்வளவு கூட தனிக்குறி.
நிந்தவூரில் உள்ள மத்ரசா ஒன்றில் கற்கும் மாணவர்கள் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக தங்கள் ஊரான சம்மாந்துறைக்கு சென்று கொண்டிருந்தனர். இதன்போது மாணவர்களுடன் மேலும் சிலரும் பயணித்திருந்தனர். இந்த விபத்தில் நீரில் அடித்துச் செல்லப்பட்ட ஐந்து பேர் நேற்றைய தினம் காப்பாற்றப்பட்டனர். அவர்கள் அருகிலுள்ள மின்கம்பம் ஒன்றை பிடித்துக் கொண்டிருந்த நிலையில் காப்பாற்றப்பட்டதாக தெரிய வருகிறது. இந்த விபத்தை அடுத்து தேடுதல் நடவடிக்கையில் இராணுவம் மற்றும் விசேட அதிரடிப்படையினரும் பங்கேற்றிருந்தனர். வெள்ளத்தினால் அடித்துச் செல்லப்பட்ட உளவு இயந்திரமும் மீட்கப்பட்டுள்ளது. தற்போது மீட்கப்பட்டுள்ள ஜனாசாக்கள் சம்மாந்துறை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. அந்த வகையில் இன்னும் நால்வரை தேடும் பணிகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.